Hello viewers, Baakiyalakshmi today episode கோர்ட்டில் வந்து என்ன பிரச்சனை உங்களுக்குன்றாங்க. எனக்கு டிவோர்ஸ் கிடைக்கணுன்ற மாதிரி ராதிகா சொல்கிறாங்க. இவர் கூட இனிமேல் என்னால் வாழ முடியாதுன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்புறம் நீங்கள் சொல்லுங்கள், இல்லை எனக்கு ராதிகா வேணும்னு மனசில் நினச்சிட்டு கோபியால் எதுவுமே பேச முடியல. நீங்கள் டிவோர்ஸ் வேணுன்றீங்க, ஆனால் உங்களுடைய ஹஸ்பண்ட் எதுவுமே பேசாத சைலண்டாலாம் இருக்கார். ஃபஸ்ட்டு ரெண்டு பேரும் யோசித்து ஒரு முடிவெடுங்க, நெக்ஸ்ட் இயரிங்கில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. வெளியே வந்துட்டு எதுக்காக கோபி இப்படி பண்ணீங்கன்றாங்க. ராதிகா நீ எனக்கு வேணும் ராதிகா, ஆனால் நீ ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? எனக்கு நீங்கள் தேவையில்லை கோபி, ஏன்னா உங்கள் கூட வந்து இனிமேலும் வாழ மாட்டேன், உங்களை விட்டு பிரியணும்னு முடிவு எடுத்தாச்சு நான் அப்படின்றாங்க. ப்ளீஸ் ராதிகா இப்படி எல்லாம் பண்ணாத, நீ பண்ணுற விஷயங்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு பயங்கர ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்து டிவோர்ஸ் இதெல்லாம் என்னை எதிர்பார்க்கவே முடியல தெரியுமா? ஆமாம் கோபி, எதிர்பார்க்க மாட்டீங்க நீங்கன்றாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எதிர்பார்த்தாலையும் பார்க்கலைனாலும் இதுதான் உண்மை, இதுதான் நீங்கள் பண்ணி ஆகணும் அப்படின்னு ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. சும்மா அது இதுன்னு காரணங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க கோபி அப்படின்ட்டு ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு இதைங்களும் நான் இதுதான் சொல்லுவேன், கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்கு டிவோர்ஸ் கொடுத்து தான் ஆகணுன்றாங்க. இனி என் கூட வரமாட்டியா? வரமாட்டேன். ஏன் ராதிகா என்னை கஷ்டப்படுத்துகிற? ஏன் கோபி நீங்கள் கஷ்டப்படுத்துறது இல்லையா? உங்களுடைய குடும்பம் அவங்க இவங்கன்னு அவங்கள பற்றி மட்டும்தான் யோசிக்கிறீங்க. ஆனால் என்னை பற்றி ஒரு நாளாச்சும் யோசிச்சிங்களா? மயூ பற்றி யோசிச்சிங்களா? இல்லை இல்லை, உங்களுடைய ஃபேமிலியை பற்றி மட்டும்தான் யோசிச்சிருக்கீங்க கோபி. ராதிகா என்ன ராதிகா எப்படி பெஸ்ட்டு? நான் உண்மையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் கோபி. ஒவ்வொரு நாளும் அங்கே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், ஆனால் இனி நாங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறோம்னு நினைக்கிற கோபி நாங்கன்ட்டு அங்கேருந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ கோபிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கோர்ட்டுக்கும் நம்மளுடைய பாக்கியா வராங்க. அப்புறம் பாக்கியாவும் ராதிகா உட்காந்து பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு கோபிக்கு செம டென்ஷன் ஆகிடுது. கோவமாக கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. வீட்டில் ஈஸ்வரி இன்னுமே கோபி வரலன்ட்டு எதிர்பார்ப்போடு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பாக்கியா என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. இங்கே பாருங்க ராதிகா, எதுவாக இருந்தாலும் இன்னொரு டைம் கூட நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடுங்க. இங்கே பாருங்க பாக்கியா, நான் பிரியிறது பிரியிறது தான், நான் தப்பான முடிவு எடுத்துட்டேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் இல்லை, சரியான முடிவு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இனிமேல் கோபி கூட என்னால் வாழ முடியுமான்னு கேட்டால் சான்ஸே இல்லைன்றாங்க. கோபி பிரிஞ்சு நீங்கள் சந்தோஷமாக இல்லையா பாக்கியா? சந்தோஷமாக தானே இருக்கீங்க. கோபி கூட வாழ எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை. அப்படி ஒருத்தர் கூட எப்படி நான் வாழட்டு சொல்லுங்க? நீங்கள் சந்தோஷமாக சுதந்திரமாக தானே இருக்கீங்க, அது மாதிரி தான் இனி நானும் இருக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்றாங்க. இனி எனக்கு கோபின்ற ஒருத்தர் என்னுடைய லைஃப்பில் எப்பைக்கு எப்பைக்குமே இல்லை பாக்கியான்றாங்க. அதுக்கப்புறம் ராதிகா இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால பாக்கியாவுமே எதுவும் பேசுறதில்லை. ஏன்னா உங்களுடைய முடிவு என்ன, நீங்கள் என்ன எடுக்கிறீங்களோ அது சரிதான் இருக்கும் ராதிகா. நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும். சரி, இனி அப்பப்போ கால் பண்ணுங்கள், எந்த காரணத்துக்காகவும் கால் பண்ணாத பேசாத, என்கிட்ட இருந்துடாதீங்க, சரி ஓகே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கோபி ரொம்ப சோகத்தோடு வராங்க. ஈஸ்வரி கோபி என்னடா ஆச்சுன்னு வாங்க. அப்புறம் கோர்ட்டில் இருந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதுதான் இன்னும் ஆகல, ஃபீல் பண்ணாத விடுடா அப்படின்றாங்க. அப்புறம் சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.